வே- சின்ன இது வச்சு வேலை பார்க்குறாங்க. சின்ன ஆஃபீஸோ சின்ன டெய்லர் கடையோ ஏதோ ஒன்று வச்சு வேலை பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வர்ற வருமானத்தை அவங்க வாங்கிக்கிறாங்க. இப்போ எல்லாம் கையில் யாருமே காசு கொடுக்க மாட்டேன்றாங்க. அது என்னமோ ஃபோனை வச்சு டிங்குன்றாங்க, அங்கே போயிடுது காசு. நான் என்ன சொல்கிறேன்னா, வாரம் ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்க. அந்த தொழிலாளிக்கு வந்து அந்த வாரத்து சம்பளத்தை கரெக்டாக கொடுத்துடணும். ப பிஞ்சு பிஞ்சு இந்த நூறுரூவா வச்சுக்கோ, ஐநூறுரூவா வச்சுக்கோ, ஆயரூபா வச்சுக்கோன்னா அவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. அவங்களும் லேடிஸ் கஷ்டத்துக்கு தான் வராங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு சம்பளத்தை போட்டுருங்க, அப்புறம் வர்ற வருமானத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை செஞ்சால் நல்லாயிருக்கும். வே- சின்ன இது வச்சு வேலை பார்க்குறாங்க. சின்ன ஆஃபீஸோ சின்ன டெய்லர் கடையோ ஏதோ ஒன்று வச்சு வேலை பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வர்ற வருமானத்தை அவங்க வாங்கிக்கிறாங்க. இப்போ எல்லாம் கையில் யாருமே காசு கொடுக்க மாட்டேன்றாங்க. அது என்னமோ ஃபோனை வச்சு டிங்குன்றாங்க, அங்கே போயிடுது காசு. நான் என்ன சொல்கிறேன்னா, வாரம் ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்க. அந்த தொழிலாளிக்கு வந்து அந்த வாரத்து சம்பளத்தை கரெக்டாக கொடுத்துடணும். ப பிஞ்சு பிஞ்சு இந்த நூறுரூவா வச்சுக்கோ, ஐநூறுரூவா வச்சுக்கோ, ஆயரூபா வச்சுக்கோன்னா அவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. அவங்களும் லேடிஸ் கஷ்டத்துக்கு தான் வராங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு சம்பளத்தை போட்டுருங்க, அப்புறம் வர்ற வருமானத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை செஞ்சால் நல்லாயிருக்கும்.